இந்த வீடியோவை ரொம்ப ஒரு மன உளைச்சலில் தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா நான் சமீபத்தை இப்போ இப்போ நடந்துகிட்ருக்கிற அஜித்குமார் அவரோட லாக்அப் டெத்து தான். உண்மையிலேயே ரொம்ப மனசு ரொம்ப பயமாகவும் இந்த ரொம்ப பயமாக இருக்குது. ஏதோ எப்படி சொல்கிறது, இது எப்படி வார்த்தையை நம்ம என்னோடய உணர்வை வார்த்தையால் சொல்ல முடியல. அவரை அவரை அடித்து காயப்படுத்துகிற வீடியோக்கள்லாம் பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. எப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், மனித மிருகங்களுக்கு நடுவில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு பயத்தை கொடுக்குது. இப்போ அந்த இடத்துல நான் இருந்திருந்தா எனக்கு எப்படி இருந்திருக்கும், நான் எவ்வளோ அவர் எவ்வளோ வேதனையை அனுபவிச்சிருப்பாரு, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாரு, எவ்வளோ வலி, உச்சகட்ட வலி அனுபவிச்சிருப்பாரு. இது ரொம்ப எப்படி சொல்கிறது, நான் திருடனாகவே இருந்தாலும் இப்படி மனிதாபிமானமே இப்படி மனிதாபிமானமே இல்லாமல் இப்படி துன்புறுத்துறது ரொம்ப ரொம்ப தப்பாக தெரியுது எனக்கு. நான் அந்த இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இதை பற்றி எந்த காலையுமே, ஏன்னா இது வந்து கண்டென்ட்டுக்காக போடுற மாதிரி ஆகிடும் அப்படின்றதுனால அப்படின்னு பல பேர் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டென்ட்டுக்காக போடல, எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எங்கள் வீட்டில் அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மாலாம் சாப்பனையாக விட்டுட்டு இருக்காங்க, எல்லார் மேலேயும் சாப்பனையாக விட்டுட்டு இருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட எல்லார் மேலேயும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. அவங்க எப்படின்னா நம்மளோட நம்ம பையன் இருந்தா இருந்தா கற்பனை செஞ்சு பார்க்கறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஒரு தாய் அங்கே இருக்காங்க, அதான் அந்த வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு ஒரு தாய் அங்கே இருக்கிறாங்க. இது நம்ம எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும், இதுக்கப்புறம் அவங்களுக்கு எவ்வளோ இது கொடுத்தாலும், எப்படி சொல்கிறது, வேலையோ பணமோ எது கொடுத்தாலும் நம்ம பிள்ளை எவ்வளோ வேதனைப்பட்டு செத்துச்சோ அப்படின்னு நினச்சி அந்த அம்மா நினைக்கும் போது அவங்க அவங்க அவங்களோட வேதனை இருக்கு பாரு, அது யாராலையுமே ஈடு செய்ய முடியாது. இது வந்து நம்ம முதல்வர் அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களாம் வந்து நேரடி மக்கள் தொடர்பில் இருக்கிறது இல்லை. இங்கே இருக்கிறாங்க பாருங்க அதிகாரிங்க, அதுவும் அதிகாரிகளையும் கீழே இருக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் வந்து மக்கள் நேரடியாக தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்கள இப்படி இருக்கிறாங்களே, இப்படி ஒரு மிருகத்தனமாக இருக்கிறாங்களே. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த கொலை பண்ண அந்த அஞ்சு போலீஸ்காரனோட ஒய்ஃப் வந்து அதை நியாயப்படுத்திற அதை அதை நியாயப்படுத்துகிற மாதிரி நின்றுக்கிட்டு வீடியோவில் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க அழுதுகிட்டு. இது வந்து ஆறு குடும்பத்தையும் இப்போ அஞ்சு குடும்பத்தையும் பாருங்க, ஒரு குடும்பத்தை மட்டும் பார்க்குறீங்களே அப்படின்ற மாதிரி நம்ம வீட்டுக்காரத்தை இதுமாரி ஒரு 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 மிருகத்தனமான செயல் செஞ்சிருக்காருன்னு சொல்லி வருத்தப்படாமல் அது ஜென்மம் புண்ணி போகணும். அதுக்கெல்லாம் யாரோ சொன்னார், அதை கேட்டு தானே அதை பண்ணார் அப்படின்ற மாதிரி அதை நியாயப்படுத்துகிறாங்க. அதேமாரி யாரோ சொல்லி உங்கள் தம்பியோ உங்கள் அம்மா அப்பாவையோ அவர் அடிச்சு கொன்றுவாரா? ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ அது நான் முதல்வர் ஒரு கா ஃபோன் பண்ணி அந்த அம்மாவோட பேசினார். அதுக்கு முன்னாடி வரைக்குமே ரொம்ப மன உளைச்சல் இருந்தேன். என்னடா இது, என்னடா கவர்மெண்ட்டு இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, யாருமே எதுக்குமே பயப்பட மாட்டேங்கிறாங்க போலீஸ்காரங்க. ஒரு பொதுஜனம் போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கே பயப்படுது, மரியாதை தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஜென்ரலாகவே இப்போ எனக்கு எனக்கு வந்து இந்த பொதுவாகவே போலீஸ்னாலே ஒரு த தப்பான எண்ணம் தான். போனாலே அங்கே மரியாதை இருக்காது, மதிக்க மாட்டாங்க, அனாவசியமாக பேசுவாங்க, அசிங்கமாக பேசுவாங்க, அடிப்பானுங்க அப்படின்ற மாதிரி தாட்டு தான் எனக்கு அப்போத்துலேருந்தே இருக்குது. போலீஸ்னாலே ஒரு நல்ல அபிப்பிராயமே எனக்கு கிடையாது. ஏன்னா அப்படி தான் இது வரைக்கும் இருந்திருக்கு. நான் இப்போது நிறைய பேர் போலீஸோட தப்பெல்லாம் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை வச்சு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா போலீஸையும் சொல்லலை, ஒரு சில போலீஸ் தான் வந்து இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, ஒரு சில நல்ல போலீஸும் இருக்கிறாங்க. ஒரு சில நல்ல போலீஸ் எங்கே இருக்கிறாங்க நான் இது வரைக்கும் பார்க்கவே இல்லையே. கேமரா முன்னாடி மட்டும்தான் அவங்க நல்ல போலீஸாக இருப்பாங்கன்றது என்னோட கருத்து. அப்படி நல்ல போலீஸாக நீங்கள் பார்த்தவங்க எல்லாரும் பணக்காரங்கிட்டையும் அதிகார அதிகாரி அதிகாரம் இருக்கிறவங்ககிட்டையும் மட்டும்தான் நல்லவனாக இருப்பாங்க. இது என்னோட கருத்து. இது தப்பாக கூட இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு சாதாரண மக்கள்கிட்டையும் ஏழைங்க கிட்டேயும் அவங்க நல்லவங்களாக இருந்ததில்லை. இது என்னோட பர்சனல் அனுபவத்திலே இருக்குது. இப்போது இந்த சம்பவத்தையே கூட வச்சு பாருங்கள். இப்போ அஜித்குமார் அவர் வந்து அஜித்குமார் மேலே ஒரு பொம்பளை வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது. அது கூட லீகலாக இல்லை, எப்படி ப்ரொசீஜர் படி கொடுக்கணுமோ அப்படி கொடுக்கல. யாரோ ஒரு தலைமைச் செயலகத்தில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ரெக்கமெண்டேஷனில் இப்படி பண்ணியிருக்கு. சரியா? எப்படி பார்த்தாலும் அது பணக்கார பொம்பளை தான். இதேமாரி இவர் அஜித்குமார் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா, இதுமாரி வந்து நான் பர்ஸ் வச்சிருந்தேன், அந்த பர்ஸை திருடிச்சு, இல்லை நான் ஒரு செயின் வச்சிருந்தேன், அந்த செயினை காணோம், போயிட்டு வரதுக்குள்ளே இந்த பொம்பளையை பார்த்துக்க சொல்லியிருந்தேன் காணோம் செயின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. இதே ட்ரீட்மெண்ட்டை அந்த பொம்பளைக்கு அவங்க பண்ணியிருப்பாங்களா? இதேமாரி இவரை அடித்து துன்புறுத்துற மாதிரி ஒரு லேடி போலீஸை கூட வச்சுக்கோங்க, ஜென்ஸ் ஜென்ஸ் போ லேடிஸ் போலீஸே வச்சு அடித்து விசாரிச்சிருப்பாங்களா? அஜித்குமார் அவரை கொடுமை பண்ணுறதுக்கு அவர் திருடன்றதுக்காக இல்லை. எவ்வளோ திருடனுங்க சுதந்திரமாக இருக்கிறாங்க இந்த நாட்டில். அவர் ஏழைன்றதுனால தான் மட்டும்தான் இவ்வளோ கொடுமைப்படுத்திருக்காங்க. அவர் ஏழை, அடித்தா கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் அவர் அவர் இப்படி பண்ணியிருக்காங்க. இதுவே அவர் ஒரு பெரிய அரசியல்வாதி மகனாவோ இல்லை பணம் படைச்ச ஆளாவோ இருந்தால் அவன் மேலே கை வச்சிருக்க மாட்டாங்க.
எல்லாரும் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இப்போ நான் சொல்கிறது நான் சொல்கிறது தப்பு, நான் சொல்கிறது தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். இதுவே அந்த அஜித்குமார் அவர் பணக்காரனாக இருந்திருந்தா அந்த போலீஸ்காரங்களாம் அவன் மேலே கை வச்சிருப்பாங்களா? ஒரு எம்எல்ஏ பையனை இருந்தால் கை வச்சிருப்பாங்களா? அவன் ஏழையாக இருக்கிறதுனால மட்டும்தான் கையை வச்சிருக்காங்க. ஏழையாக இருந்தால் மட்டும்தான் கை வைப்பாங்க, அடிப்பாங்க, கொல்லுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஏழையாக இருக்கிறதுனாலே பயமாக இருக்கு. ஏழையாக இருக்கிறவங்கள நினச்சாலே பயமாக இருக்கு, இன்னும் என்னென்னலாம் பண்ண போகிறாங்களோ. யாருக்காச்சும் ஒருத்தர் பொதுமக்கள் வந்து ஏழையோ பொதுமக்களும் போலீஸை பார்த்து பயப்படக்கூடாதுங்க. திருடன், கொள்ளடிக்கிறவன், ஏமாத்துறவன் தாங்க போலீஸை பார்த்து பயப்படணும். பொதுமக்கள் எதுக்குங்க போலீஸை பார்த்து பயப்படணும்? அப்படி கெத்து காட்டி என்னங்க ஆக போகுது? எல்லாரையும் உங்க பார்த்து பயந்து என்னங்க ஆக போகுது? முதல்வர் அவங்க அம்மாண்ட பேசினேன், அது சரி தப்பு அரசியல் அதுக்குள்ளே விடுங்க, பேசி ஆறுதலாக பேசி சாரிம்மான்னு சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். சரி, அந்த அவரோட இடத்துல இருந்து பார்த்தா வேற என்ன பண்ண முடியும்? அவர் முதல்லயே இதெல்லாம் நடவடிக்கை எடுத்துக்கணும். ஏதாச்சும் ஒரு பொதுமக்கள் மேலேயோ யார் மேலேயோ கை வச்சிருந்தா முதல்வர் தொலைச்சிருவாரு அப்படின்ற பயம் போலீஸ்காரங்களுக்கு இருந்திருக்கணும். மந்திரிங்க கொன்றுவாங்க, பொதுமக்கள் மேலே கை வைக்கக்கூடாது, ஏழைங்க மேலே கை வைக்கக்கூடாதுன்னு போலீஸ்காரங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா இது பண்ணிருக்க மாட்டாங்க. ஐயோ, இப்போ இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் நம்ம மேலே போயிடுச்சுன்னா மந்திரியோ இல்லை எம்எல்ஏவோ இல்லை நம்ம முதல்வரோ கொன்றுவார் தெரிஞ்சா நம்ம பொதுமக்கள் மேலே கை வைக்கக்கூடாது காரணம் இல்லாமல் அப்படின்னு ஒரு பயம் இருந்திருந்தா இது நடந்திருக்கு. எந்த பயமும் இல்லாமல் யாரும் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கிறதுனால நான் அவனால பண்ணா பண்ணிக்கலாம். ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிக்கிறாங்க. ஒரு கர ஒரு நான் எதனால் இவ்வளோ வருத்தப்படுறேன்னா, நான் மட்டும் இல்லை நிறைய பேர் வருத்தப்படுறாங்க, என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு. என்னை நான் அந்த இடத்துல நினச்சி பார்க்குறேன். அந்த அம்மாவை பார்க்கும்போது எங்கள் அம்மா மாதிரி இருக்கு. அதனால அந்த இடத்துல நான் என்ன நினச்சி பார்க்கறதுனால என்னால் ஏற்றுக்கவே முடியல. காரணம் இதுக்கப்புறம் இது இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய அதிகாரி வந்து வாக்கி டாக்கியில் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இருக்கிற அதிகாரிகிட்ட பேசுனது ஒரு வீடியோவாக இப்போ வந்துட்டு இருக்கு. யாரையும் அடிக்கக்கூடாது, மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது, எல்லா வந்து தனிப்படைகளையும் கடை கலைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஒரு இதை வந்து எப்படின்னா எப்படி சொல்கிறது, இப்போது இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுல அப்பா மகனை கொன்னாங்கல்ல, அப்பயும் இதேமாரி ஒரு தகவல் பண்ணியிருக்கா பண்ணியிருப்பாங்கல்ல, பண்ணாமல் அப்படியே விட்டாங்களா? இப்போ அந்த அதிகாரி போலவே யாராச்சும் ஒரு அதிகாரி இதேமாரி எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இதுமாரி இப்போ அடிக்கக்கூடாது, இதுமாரி பொதுமக்களை பயமுறுத்துகிற மாதிரியோ அவ மாதிரி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு கம்ப்ளீட் சொல்லியிருப்பாங்கல்ல, சொல்லாமல் விட்டுட்டாங்களா? இது ஒரு தடவை நடக்கும்போதே தப்புகள் நடக்கும். ஒரு தடவை நடக்கும்போதே நம்ம அதுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு அதை திருப்பி நடக்காத மாதிரி நடக்கணும்ல. அப்போ அது பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்களான்னு தான் எனக்கு கேள்வி. பண்ணியிருப்பாங்கன்னா இப்போ திருப்பி எனக்கு நடந்திருக்கும். எந்த தைரியத்தில் நடக்குது? போன இந்த அப்பா மகன் லாக்அப் டெத் வந்து போன ஆட்சியில் நடந்தது. எவ்வளோ பேர் பேசினாங்க, எவ்வளோ பேரை போராட்டம் பண்ணாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந் அதில் போராட்டம் பண்ணவங்கள ஒரு பதின ஒரு ஐம்பது சதவீதம் கூட இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. நான் வந்து அதுலேயும் வாய் திறக்காதவங்கள இதில் இருக்கல. அதில் பேசின அதிகாரிகள், அதில் பேசின வந்து ஆட்கள், பிரபலமானவங்க யாருமே இந்த சம்பவத்துக்கு வாயே திறக்கல. ஏன் வாயை திறக்கல அப்படின்னா பயம். ஒன்றும் எதுக்குமே பேசாமல் இருக்கணும். எதுக்கு இந்த நல்ல வேஷம்? நல்ல வேஷம் போட்டு என்னடா திடீர்னு இப்போ இப்போ தான் உனக்கு புத்தி தெரிஞ்சிச்சா, இதுக்கு முன்னாடி எங்கே போயிருந்த, இப்போ என்ன வீடியோ கண்டென்ட்டுக்காக வீடியோ போட்டுன்னு இருக்கிறியா அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து வீடியோ போட்டுன்னு இருக்கிறான் அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து ஒரு ஒருத்தரும் பதிவு பண்ணணும். ஒரு ஒருத்தரும் அந்த சம்பவம் நடந்தப்பவே எல்லாருமே ஒரு பெரிய இஷ்யூ ஆகியிருக்கணும். இப்போ இப்போ இஷ்யூ ஆகிக்கிறது கூட இது இது லேட்டாக நடந்த நடவடிக்கைகள், இது ரொம்ப லேட்டாக நடந்த நடவடிக்கைகள். அரெஸ்ட்டு, எஃப்ஐஆரு எல்லாமே லேட்டாக தான் நடந்திருக்கு. அவங்க இந்த போட்ட ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் எடுத்து நீங்கள் நிறைய பேர் யூடியூப்பில் இப்போ இருக்கும் பாருங்கள், எவ்வளோ பொய் பேசியிருக்காங்க எஃப்ஐஆரில், எவ்வளோ பொய்யா பதிவு போட்டிருக்காங்க. ஒரு போலீஸ்காரங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இப்போ அடிச்சிட்டாங்க, அவர் செத்துட்டாரு, அதனால தான் தெரிஞ்சிச்சு. சாவாமல் இருந்தா, கை கால்லாம் முடமாயி சாவாமல் இருந்தாருன்னா சத்தியமாக யாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அவரும் கேஷுவலாக இருந்திருக்கு. இது அப்படியே வீட்லேயும் வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க, சும்மா ஒரு பக்கத்தில் இருக்க சொல்லிட்டு அவ்வளோதான் விட்டுருப்பாங்க, உயிரோட தானே இருக்கிறாரு அப்படின்னு. செத்ததுனால தான் இது வெளியே தெரிஞ்சிச்சு. இதுமாரி எத்தனை பேர் இது மாதிரி பண்ணியிருப்பாங்க. இவ்வளோ தைரியமாக அடிக்கிறாங்கன்னா இது முதல் தடவையாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி எத்தனை ஆயிரம் பேர் இந்த மாதிரி அடிச்சிருப்பாங்க.
அதெல்லாம் மாறணும். உண்மையிலே வருத்தமாக இருக்குது. இந்த இந்த சமூகத்தில் இருக்கிறதுக்கு வருத்தமாகவும் பயமாகவும் இருக்குது. இப்போது நிறைய பேர் நினைப்பீங்க, இப்போது இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் நினைப்பீங்க, இவ்வளோ பேசுகிற எதனா ஒன்றுனா நீ திருப்பியும் போலீஸ் ஸ்டேஷன் தான் போய் ஆகணும் அப்படின்னு பேசுவீங்க. வேறு என்ன பண்ண முடியும்? போயிட்டு பக்கத்து மாநிலத்தில் இல்லை பக்கத்து நாட்டில் போயிட்டா நான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இவங்கக்கிட்ட தான் போய் பண்ணி ஆகணும். நான் இந்த ஆக்ஷன் எடுக்கிறாங்களோ மதிக்கிறாங்களோ மதிக்கலையோ, ஒழுங்காக நடத்துகிறாங்களோ ஒழுங்காக நடத்துகிறாங்களோ நடத்தலையோ, உங்ககிட்ட தான் நான் போய் சொல்லி ஆகணும். சிஸ்டமே எனக்கு தப்பாக இருக்குது. ரஜினி சொல்கிற மாரி இந்த சிஸ்டமே தப்பாக இருக்குது. இப்போ எப்படி சொல்கிறது, மாறணும். எப்படி சொல்கிறதுன்னா மாறணும்னு ஆசைப்பட்றேன். முதல்வர் வந்து பேசி அவங்க குடும்பத்துக்கான ஆறுதலை சொல்லிட்டாரு. எனக்கு பார்க்கும்போது எனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக தான் இருந்தது. சரி விடு, அந்த அம்மாவுக்காக ஃபோன் பண்ணி பேசி சாரிம்மான்னு சொல்கிறாரு. சரி விடு, அவரோட இடத்துல இருந்து பார்க்கும்போது சரி அவர் அவர் என்ன பண்ண முடியும்? அவர் நேரடியாக வந்து எல்லாத்தையும் கண்காணிச்சுட்டு இருக்க முடியாது. நேரில் போய் இப்போ நிறைய பேர் சொல்லி நேரில் போய் பார்க்க வேண்டியது தானே, போன ஆட்சியில் போய் நேரில் பார்த்தீங்க, ஏதாவது காரணம் இருக்கும், அது அரசியல் காரணமாக கூட இருந்துட்டு போட்டோம். ஃபோன் பண்ணி சாரிம்மான்னு கேட்டார். அது கேட்கும்போது எனக்கும் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சரி விடு, அது கேட்காத வரைக்கும் நானும் பயங்கர கோவத்தில் இருந்தேன். போய் ஒரு மந்திரி போயிட்டு ஒரு எம்எல்ஏ போயிட்டு அந்த ஃபேமிலிக்கிட்ட இதை அப்படியே பேரம் பேசியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சது இன்னும் கோவமாக இருந்தது எனக்கு. என்னடா எவ்வளோ இப்படி போயிட்டாங்க பாடுறா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப அப்படியே எங்கள் அம்மாக்கெல்லாம் மனசே உடஞ்சி போச்சு. அப்படியே திட்டிங்க இருந்தாங்க அந்த வீடியோ பார்த்து பார்த்து அதே பேசின்னு இருந்தாங்க அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக. இந்த இந்த வீடியோவில் எதுக்குடா இப்போ இந்த வீடியோன்னா, இது யாருக்கிட்டையாச்சும் சொல்லணும், இது வந்து ரொம்ப தப்பாக இருக்குது, இது யாருக்கிட்டையாச்சும் சொல்லணும். அட்லீஸ்ட் இப்போ அதிகாரிங்களே கூட யாருன்னா பார்த்தாங்கன்னா பொதுமக்களுக்கு நம்ம மேலே இப்படி தான் ஒரு அபிப்பிராயம் இருக்குது போல இருக்குது அப்படின்னு ஒரு தெரிஞ்சிக்க தேவையில்ல. அட்லீஸ்ட் அதை மாற்றுறதுக்காச்சும் முயற்சி பண்ண தேவையில்ல. இப்போ இது எப்போ மாறும், எப்போ நம்மளுக்கு வந்து காவல்துறை உங்கள் நண்பன் எழுதி வைக்கிறாங்க, அதெல்லாம் எப்போ நடக்கும்? தைரியமாக போய் எதனா ஒரு பிரச்சனைனா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ஏறி தைரியமாக நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை உதவி கேட்கறதுக்கோ எனக்கு எனக்கு எப்போ தைரியம் அந்த ஒரு நல்ல உணர்வு வரும். காவல் காவல்துறையை பார்த்து ஒரு நல்ல உணர்வு எப்போ வரும்னு வெயிட் பண்ணுறேன். இது வந்து தானாக வராது, நல்ல தலைமைகள் அமைஞ்சால் மட்டும்தான் இது வரும். சிஎம் இதில் த சிஎம்க்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வேலை போயிடும், நம்மளை தொலைச்சிருவாருன்ற பயம் இருந்தால் எந்த அதிகாரியுமே இதை பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு சிஎம் மேலேயும் பயம் இல்லை, மேலே இருக்கிற அதிகாரிங்க மேலேயும் பயம் இல்லை. அதுதான் இத்தனை இத்தனை தடவை இத்தனை கொலைகள் நடந்திருக்கு. இது கொலைகள் தான். என்ன வேறு என்ன சொல்கிறேன், இதை சொல்லணும்னு தோணுச்சு. மனசில் ரொம்ப பார்த்ததுலேருந்து டிஸ்டர்பிங்காக இருந்தது. இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து மனசு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. இது இது மாதிரி பண்ணுறாங்கடா, ஏழையா பிறந்தது ஒரு குத்தமாடா அப்படின்ற மாதிரி ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருந்தது. அவன் ஏழையாக இருந்ததுனால தான் அவன் கொல்லப்பட்டிருக்கான். அவன் பணக்காரனாக தான் அவன் மேலே ஒரு சின்ன கீரல் கூட விழுந்திருக்காது. இது சத்தியம். சத்தியமாக சொல்கிறேன், அவன் பணக்காரனாக இருந்திருந்தான் அவன் மேலே ஒரு சின்ன கீரல் கூட விழுந்திருக்காது. எது சொல்கிறேன்னா, ஒரு ரெண்டு மூணு எம்எல்ஏ உதாரணம் காட்டுவேன் நான். அவங்க வந்து போலீஸ்காரங்கிட்ட நடந்த விதத்தை வேணாம்னு நினைக்கிறேன். நினைக்க நினைக்க இன்னமும் அது வருத்தமாக தான் இருக்குது. நினச்சி பார்க்க பார்க்க நம்மளும் அதேமாரி ஒரு சாதாரண ஃபேமிலி தானே. இப்போ எங்கள் எனக்கு எங்கள் அம்மா மட்டும் தான் இருக்காங்க. இப்போ என்ன யாருன்னா பண்ணானுன்னா அதேமாரி போலீஸ்காரங்களாம் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, இல்லை என்னால் மட்டும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கிற யோசிக்கும் போது பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ எந்த எந்த தப்பும் பண்ணல, ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு பையன், எந்த குற்றப்பின்னணியும் இல்லாதவன். அதேமாதிரி தான் நானும். இப்போ யாரை வேணாலும் இப்போ அதுமாரி பண்ணலாம்ல, யாரை வேணாலும் கூட்டிட்டு போய் அடிக்கலாம்ல. இது உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கோழைத்தனம் எதுன்னா, எவன் நம்மளை திருப்பி அடிக்க மாட்டானோ அவங்ககிட்ட வீரத்தை காட்டுறது தான். இதை காவல்துறை தொடர்ந்து செஞ்சுட்டு வருது. எவன் நம்மளை திருப்பி அடிக்க மாட்டானோ, அடிக்க முடியாதோ அவங்ககிட்ட வீரத்தை காட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. மாறணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மாறணும். சரியான தலைமைகளை தேர்ந்தெடுக்கணும் நம்ம. இது மேலே வேற என்ன சொல்றதுன்னு தெரில.